சரக்குல இருக்காம நீ அதை கண்டுக்காத.
ஏன் நான் எதுக்கு அதை போய் செய்ய போறேன்? எனக்கு என்ன அதுவா வேலை?
எப்பா நீ என்ன சொல், அடா நீ என்ன சொல்றேன்னே தெரிய மாட்டேங்குது.
உனைய செய்யறதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறேன்.
மன்மதராசா பெங்களூர் கொம்புட்டு விட்றா.
காட்டுக்கு போன எந்த மகன் கண்மணியே கண்மணியே. ஏன்டா கண்மணின்னு சொல்லி இதை புடிச்சுக்கிட்டு பாக்குறிய?
இல்ல ஏ மூர்த்தி, என்ன நடக்குது?
நீ சொன்னேல அத்தனை இதுக்குள்ளேயும் நாங்களும் வருவோம்னு சொல்லிட்டேன் முதைய.
என்ன நடக்குது?
அப்ப இந்த புள்ள அதுக்குள்ள எல்லாம் போயிருக்குமா அப்படின்னு இங்க இருக்கிறவங்க நினைக்க கூடாது.
இல்ல நீ போனியா இல்லையா?
இந்த புள்ள வாயில தான் பேசும் போல இருக்குப்பு. ஏ வாய் செவிடாலுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஏய் அடேங்கப்பா,
புதுப்பட்டி பெருமாள் பாத்தியா, அவர் என்ன போடு போட்டாரு.
அப்படித்தான்
அவர் போட்ட போடு பூரா தரிசு காடா கிடக்குது.
அப்படித்தான் சொல்ற. ஆனா விடியால கேட்டா மாட்டே மாட்டேன்னே சொல்ற.
ஏ இங்க பாரு புதுப்பட்டி,
ஏய்யா உனக்கு ராத்திரிக்கு மட்டுமா பகலிலுமா?
நான் சொன்னது புரியுதா இல்லையா?
நான் இல்ல புரியுது அதெல்லாம்.
இவர் போட்ட போடு பூரா தரிசா கிடக்குது, புல்லு பூண்டு கூட வரமாட்டேங்குது.
அப்படியெல்லாம் நினைக்காத.
காரணம் என்ன? ஏப்பா கடல் உள் வாங்கிருச்சு,
அதெல்லாம் அப்படியெல்லாம் நீ நினைக்காத. அதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம்
கடல் உள் வாங்கிருச்சு. இந்த கடல் பெருக்கெடுத்து வரணும்னா என்ன செய்யணும்?
இதெல்லாம்
சூறாவளி காத்து போய் கிளப்பணும்.
அதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இதை கேட்டிருக்க நீ. 20 வருஷத்துக்கு என்னவா
உனக்கு ஒண்ணு தெரியுமா? அப்ப 20 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சேல, இப்ப என்னதுக்கு செய்யணும்னு ஆசைப்படுற?
கேட்டிருந்தீங்க?
அப்போ உனக்கு நினப்பு இன்னும் இருக்குதுல்ல, உன் நினப்புக்கு தக்கன நான் வந்து நிக்கணும்ல.
இப்பெல்லாம் சும்மா இது 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லி இருந்தீங்கன்னா உன் கும்பத்துல என் கம்பத்தை சாத்திருப்ப.
நான் சொன்னதுல அர்த்தம் இருக்குங்க. ஆஹா, அப்படியா?
இப்ப கேட்டா,
அதுவும் நல்லா தான் இருக்கு.
இப்ப நீ கேட்டா என்ன, கேட்காட்டி என்ன? இப்பெல்லாம் இப்பவே ஒண்ணு கிடைக்கிறதுக்கு ஒரு மணி நேரமா பிடிச்சி குடைச்சு குடைச்சு இழுத்து விடுறதா இருக்குது.
அப்படியா?
நல்லா சொல்றாரு.
ஏங்க இப்ப இவர் செஞ்சாருல்ல, கடைசி ஒன்று நிச்சுது. ஆ எப்படி தெரியுமா?
என்னவா என்ன
ஆ மன தேடி வந்தவரே மச்சான் மதிகெட்டு நின்னவரே, மன தேடி வந்தவரே மச்சான் மதிகெட்டு நின்னவரே, வேற இடம் போய் தேடுங்க நீங்க, இங்கே மானு வல்லைங்க, அட இங்கே மானு வல்லைங்க.
காலக்கோரத்தி மகமான கொடுக்க விட்டான், காலக்கோரத்தி மகமான கொடுக்க விட்டான், கட்டாய உன்னை விட்டு போக மாட்டேன். காலக்கோரத்தி மகமான கொடுக்க விட்டு கட்டாய உன்னை விட்டு போக மாட்டேன்.
இப்ப 6 லட்சணமும் உள்ளார வந்துருச்சு, சரியா போயிருச்சுல.
நீ எங்கெங்க போய் அங்கெங்க
இப்ப எங்க இருந்து போனாலும் அந்த இடத்துல நம்ம வந்து நிக்கணும்.
அங்க அந்த இடத்துக்கு வந்துகிட்டே போயிட்டே இருப்பா.
அதனால பாருங்க, ஏங்க சும்மா கிடக்கு சிட்டுக்குருவிக்கு சோத்தப்படுவானே, ஏ சும்மா கிடக்கு சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வருவானே, கொத்த வருவானே.
ஏங்க மானபத்திரி தண்ணிக்கு போக மானபத்திரிக்கு மானபத்திரி தண்ணிக்கு போக மானம் பத்துக்குச்சா, உத்தம பத்திரி தண்ணிக்கு போக உலகம் பத்துக்குச்சா, இந்த உலகம் பத்துக்குச்சா, இந்த உலகம் பத்துக்குச்சா.
வரட்டு கலட்டாடே வாரியா சண்டைக்கு, ஏ வரட்டு கலட்டாடே வாரியா சண்டைக்கு, உடைக்கத்தான் போகுது உன் மண்டை உன் கெட்ட போயா. உன் புன்னகை என்ன விலையே, உன் இதயம் கொண்ட விலையே, இவள் கண்ணங்கள் என்ன விலையே, இரு கைகள் தந்த விலையே.
ஸ்ரீரங்கத்து தேவதையா நேரம் பார்த்து வந்தாளா, ஸ்ரீரங்கத்து தேவதையா நேரம் பார்த்து வந்தாளா, திருப்பதிலிருந்து ஒருத்தி கோயிந்தா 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 கோயிந்தா. உன்னை என் இது தேட்டுதே உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே.
சரகுவத்தின் ஓ ஓ அப்படி போகுதா? ஏங்க ஆட்டுக்கு தடியா வீட்டுக்கு போறியா, எட்டிக்கு போட்டியா எப்பாட்ட கட்டியா, ஐயையோ நீ யாரையா? ஆட்டுக்கு தடியா வீட்டுக்கு போறியா, எட்டிக்கு போட்டியா எப்பாட்ட கட்டியா, ஐயையோ நீ யாரையா? ஆடாத லவனு பாடாத பாவனு, ஏ ஆடாத லவனு பாடாத பாவனு, உன் ஜம்பா என்கிட்ட நிக்காதையா. ஏ ஆட்டுக்கு தடியா வீட்டுக்கு போறியா, எட்டிக்கு போட்டியா எப்பாட்ட கட்டியா, ஐயையோ நீ யாரையா?
இந்த ஊரு பாட்டுக்கார நானு எல்லாத்தையும் கட்டிக்காரன். இந்த ஊரு பாட்டுக்கார நானு எல்லாத்தையும் கட்டிக்காரன். செந்தூராதான் பொட்டுக்கார தங்க தமிழக்கால மாட்டுக்கார. செந்தூராதான் பொட்டுக்கார தங்க தமிழக்கால மாட்டுக்கார.
குடிமகனே பெருங்குடி மகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொஞ்சம் எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? குடிமகனே பெருங்குடி மகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொஞ்சம் எடுக்கட்டுமா அதை எனக்கு?
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சடி, அடி இன்னைக்கு ராத்திரி ஏன் பொழப்பு போச்சடி.
எம்மா எம்மா எப்பா
5000 சம்பளம் அம்மா
எம்மா
அலோஜனி அலகளி அச்சா அச்சா மச்சக்களி, அலோஜனி அலகளி அச்சா அச்சா மச்சக்களி, மாடி அத்தாடி உன்னலதான் நேத்து ராத்திரி ஏன் தூக்கம் போச்சடி, இன்னைக்கு ராத்திரி
எம்மா எம்மா
அப்பா.
ஏன் பொழப்பு போச்சடி.
எம்மா எப்பா.
ஏங்க இன்னைக்கு ராத்திரி பொழப்பு பொச்சடி அதுல போய் கிடக்குது.
ஓ, அப்படி போகுதா? அதுவும் நல்லா தாயா இருக்குது. யார் நீங்க? எந்த ஊரு?
நீ யாரு?
என்ன பேரு? எதுக்கு தேவையில்லாத பேச்சு?
நீ எதுக்கு தேவையில்லாம என்ன பேச?
வீண் வம்பு எதுக்கு? வழக்கு எதுக்கு? வாய்க்காய் எதுக்கு?
எங்க பாரு, நீ எதுக்கு தேவையில்லாம என்னை பாட வைக்கிற, பேச வைக்கிற?
வந்தமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். யாரு நானா?
அப்புறம்
இன்னைக்கு எல்லாம் பாடினாலும் நம்ம வம்பு தீராது, வழக்கு போகாது.
அதைத்தான் சொல்றேன்.
இருந்தாலும் ஒன்று, கதையில பெருசா போகுது. அந்த கதையை கொண்டுட்டு வந்து நடுவில் நிப்பாட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஒதுக்கி விடணும்.
போகுது. இது இல்லை, இது ஒரு வகையில் நல்லா தான் இருக்கும் போல இருக்கு. இது ஒரு வகையில் நல்லா தான் இருக்கும் போல இருக்குது. இப்படி எல்லாம் இருக்க மாட்டிருக்குது, இருக்க மாட்டிருக்கு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி அதைத்தான் சொல்றேன்.
இப்படியெல்லாம் இருக்க மாட்டுக்குன்னு சொல்லக்கூடாது, இருக்கிறதுனாலதான் தெரிய வைக்கணுன்றதுக்காக பண்றது. ஆமா.
அது ஒரு வகையில இங்க பாருமா, உன்னோட நான் படுத்திருக்க விடலாமா?
என்ன படுக்க வரையா? ஏய் என்னையா நீ என்னையா படுக்க வரேங்கிற?
உன்னோட
ஏய் புடுக்க அறுத்துருவி ஆபத்துல வச்சுக்க. யார்கிட்ட படுக்க வர? கொட்டை தாடாம போயிரு.
அதெல்லாம் இருந்தா தானே நீ எல்லாம் அந்த
ஹலோ பழனிசாமி காளீஸ்வரி அவர்கள் உடனடியாக நாடக மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதோ
பழனிசாமி காளீஸ்வரி அவர்கள் இருவரும் நாடக மேடைக்கு முன்பதாக வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
பழனிசாமி ஆம்பளை, காளீஸ்வரி பொம்பளை.
இப்பதான் இவர் தான் விளக்கத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இவர் சரியான விளக்கண கருப்பு.
ஆனா பேரை வச்சு சொல்றேன்.
இப்போ பெருமாளுக்கு பொருத்தமா இருக்குதா இல்லையா? இதை தானே எதிர்பார்த்த நீ.
ஐயோ ஐயா
இனி நீ போய் சொல்லுவேல.
என்ன இது ஏமி விட்டு உலதையும் செப்பத்தையும் ஒத்துக்கிட்டா.
அப்படியே இரு. இங்க பாரு. ஏ
பழனிசாமி முகோடு, காளீஸ்வரி ஆட்டுது.
அவ்வு
அவ்வா நிக்கு நின்றா கொவ்வு. ఏటి మాట్లాడి எல்லாம் ஊரே మాట్లాడేసి కடைசின்னு வடகம்பாடிக்கு வச்சுடா அவன் நாத்தான మాట్లాడుతుంటా.
நீ ஏட்டி எங்க போனாலும் தெங்கத்தாவா?
గొమ్మటుంటుమా దొర్రి పుచ్చక, గొమ్మటుంటుమా దొర్రి పుచ్చక.
தெங்கத்தாவா? ஏய் கோண போச்சக்கா.
இதெல்லாம் கட் பண்ணிடு மாப்பிள.
இது சொந்த வசனம், இதெல்லாம் நீங்க கண்டுக்கப்படாது. சரி நீங்க சொல்லுங்க.
அடா அடா அது இல்லை, நெட்டில் கிட்டில் போட்டு மாப்பிள்ளை போட்டு விட்டான்னு பெரிய இதை கட் பண்ணி விட்டு சாமி.
ஏய் இட்டில அக்கா பார்க்கட்டும்.
இந்த இடத்துல பிரத்திரிக்கை விடலாமா? ஆடி பாட விளையாடுத்துருவேன்.
நான் எதுக்கு பிரச்சனைக்கா வந்திருக்கேன்?
யாரு
விடிகிற வரைக்கும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் பேசுகிறோம், சிரிக்கிறோம். அப்படிதான் விடிய காலையில் அவர் தூக்கிட்டு போயிடுவாரு, நான் என்னதை தூக்கிட்டு போயிடுவேன்.
அப்படித்தான் அப்படித்தான் சொல்றாரு. 5-6 வருஷமா என்ன ஒரு நாள் கூட சந்தோஷப்படுத்தியே இல்லை.
ஏய் உன்னை என்ன நல்ல வாயில வந்துருமியா? என்னையா பேசுற?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு சந்தோஷப்படுத்திருக்கிறியா?
என்ன விடிய விடிய சந்தோஷமா தானே இருக்க?
இத விடிய என்னம்மா வாயிலேயே வா.
விடிய காலையில் அழிச்சுக்கிட்டு என்ன தப்பி வாயில வடை சுடணுமியா?
இதெல்லாம் பெருமைக்கு இங்க பாரு,
இது ஆம வடைனா ஆம வடை, இது உளுந்த வடைனா உளுந்த வடை, இது இட்லினா இட்லி, இது சட்னினா சட்னின்னு இது என்ன சொல்லுவ?
பெருமைக்கு சொன்னா அதைத்தான் சொல்றேன். நான் அட சொல்ற கேளு,
இது என்ன சொல்லுவ? சொல்லு, நீ சொல்லியா? அப்ப அதுக்குள்ள வந்தேன்னா அப்படிதான் இருக்கணும்.
அதெல்லாம் சொல்லல.
அதனால
அதெல்லாம் அங்க போயிட்டெல்லாம் என்ன கேட்கப்படாது, இங்க மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கிறேன்.
சரிங்க. ஆடாத வண்டியிலே
வண்டியிலே
அவிராத கொண்டையிலே அவிராத கொண்டையிலே
கொண்டையிலே கொண்டையில கொண்டையிலே
பூவான பூ முடிச்சு திண்டுக்கல் செல்வி பொண்ணு வந்திருக்கே.
வந்திருக்கா.
ஊரில் உள்ள மாமை மச்சா அக்கா தங்கச்சி அத்தனை பேரும் வந்து பாத்திடுங்க. எம்மனார்குடி கலகலக்க, மதுரை ஜில்லா ஜிலு ஜிலுக்க, ஆண்டிப்பட்டி கலகலக்க, அரசப்பட்டி ஊச்சு கொண்ட சோழி தான் கிழங்கிழக்க, சொக்கா பொண்ணு மினுமினுக்க. நான் ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆட்டோ, என் மேல பல மைனருக்கு நோட்டம். நான் ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆட்டோ, என் மேல பல மைனருக்கு நோட்டோ நோட்டோ. எம்மனார்குடி கலகலக்க, மதுரை ஜில்லா ஜிலு ஜிலுக்க.
அடி அத்திப்பட்ட அலப்பட்ட அவதிப்பட்ட உன்னால,
அத்திப்பட்ட ஆலம்பட்ட அவதிப்பட்ட உன்னாலே,
அடி புங்கப்பட்ட புளியம்பட்ட,
எதுல
புங்கம்பட்ட புளியம்பட்ட,
அடி போதாதடி உன்னுறவு.
அடி போதுமடி உன்னுறவு.
போதுமல்ல, போதாதடி உன்னுறவு.
போதாதா அடி போதாதடி உன்னுறவு.
நான் நைங்கிற நூன்னா நான் நம்புவதெல்லாமே நான், நைங்கிற நூன்னா நான் நம்புவதெல்லாமே நான்,
மீனா
அண்ணாங்கிற நூன்னா நான் நம்புவதெல்லாம் மீனா.
நல்லா இருக்குது, இந்த ஆடமே நல்லா இருக்குது.
அடி கடையாடி மதுரமா விரலோரம் பச்சை கல்லு,
அடி கடையா அடி போய்
ஆமா ஆமா ஆமா.
விரலோரம் பச்சை கல்லு,
விரலோர பச்சைக்கல்லு,
அடி உச்சி வீடு பிச்சு பூவே,
அடி உச்சி வீடு பிச்சி பூவே,
அட உச்சி உச்சி பிச்சு பிச்சு.
அட உச்சி உச்சி பிச்சி பிச்சி.
ஏ பிச்சுங்கிறியா பொச்சுங்கிறியா?
ஏதோ ஒண்ணுண்ணே.
ஏ ஏ கோடை புடுக்கா, என்னையா பேசிட்டு இருக்க?
அவர் தான் புள்ள சொல்றாரு, நானா சொன்னேன். அடி உச்சி வீடு பிச்சு பூவே.
அடி உச்சி வீடு பிச்சி பூவே,
பரவாயில்ல, கணக்காத்தான் சொல்லுவியாட்டிருக்குது. இன்னைக்கு விடிஞ்சாலும் உன்னை விட போறதில்லை,
உன்னை விடவே போறதில்லை,
உன்னை விடவே போறதில்ல.
உன்னை நான் விடவே போறதில்லை.
உங்க விடவே போவதில்லை.
ஒத்தையில போறீங்க ஐயா மக புள்ள,
அடி ஒத்தையில போகிறீ அத்த மகம் உள்ள
தரது பச்சிடலாமா சமய பூரா இல்ல தங்கம், தரது பச்சிடலாமா சமயம்.
இல்ல. இந்தா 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 ஒட்டு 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 ஏ ஏ ஏ ஏ ஏ.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்தையில போறவாள நீ வப்பியா,
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, நீ ஒத்தையில போறவள் அடி வெப்பியா.
மேலூரு சந்தையில குத்தியா நான் வெள்ளியால வாங்கி வந்த நீ வப்பியம்.
வேலூர் சந்தையில மூக்குத்தியா நான் வெள்ளியால வாங்கி வந்த நீ வப்பியா.
ஆளே ஆளே மலை மேலே ஆத்தாத்தி குருவிகள மேலே.
ஆளு ஆளு மலை மேல ஆதாத்து குருவி இல மேல. ஏ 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 இந்தா இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ இந்தா இந்தா ஏ.
அடி மதுரை ரோட்டுக்கு மேக்க நல்ல மைதானம் உள்ளதா தோக்கா.
மதுரை ரோட்டுக்கு மேற்கே
மதுரை ரோட்டுக்கு மேக்க நல்ல மைதானம் உள்ளதா தோக்கா.
மதுரை ரோட்டுக்கு மேற்கே நல்ல மண்டபம் உள்ளதா சோக்கா.
மைதானம் உள்ள காட்டுக்குள்ள ரெண்டு கட்டிடம் கட்டினதாரு.
மதுரை உள்ள கட்டிட கட்டியதாரு.
மைதானம் உள்ள காட்டுக்குள்ள ரெண்டு கட்டிடம் கட்டினதாரு.
ஏ மதுரை முள்ள காட்டுக்குள்ள ரெண்டு கட்டிட கட்டியதாரு.
ரெண்டு ஜோறு இது கணக்குடனே கூறு.
யாரு?
ஏய் நிறுத்து. என்ன கூட சேர்ந்தேன்னு அந்த சொல்றத பூரா செஞ்சிருவியா?
அடையா அடையா, நல்லா தானே போகுது.
என்னம்மா
என்ன கீழே மூணு பாரு, அது தொங்குறத கேளு.
உனக்கு என்ன பிரச்சனை? கட்டிட ரெண்டு ஜோறு இத கணக்குடனே கூறு.
அத புடிச்சுக்கிட்டு.
இந்த மேலன கட்டிட ஜோராக கட்டின முதலாளி எந்த ஊரு? அடிப்பட்டி வரம்பட்டி ஊர் அடி பண்ண பட்டி நட்டா பேரு.
பட்டினா பட்டுதான் ஊரு அந்த பட்டினம் தான் பேரு.
சம்பளமெல்லாம் 4 பேத்துக்கு சைடு மசகள் 7. சம்பளமெல்லாம் 4 பேத்துக்கு சைடு.